ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் 1வது வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இந்த எருசலேம் நகரம் அடிமைப்பட்டு பாபிலோனுக்கு சென்று 70 வருடங்கள் அடிமைத்தனத்தில் இருந்து பிற்பாடு கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கின உடனே கர்த்தர் அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இந்த காலையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் தேவனுடைய வல்லமையை தரித்துக் கொண்டவர்களாய், கர்த்தருக்குள் வாழ்கிறவர்களாய், கர்த்தருடைய ஆவியானவரின் பலத்தோடு உண்மையாகவே அவரோடு உறவாடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த காலவேளையிலே நம்மோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, தேவனுடைய நகரமாகிய எருசலேம், பாருங்க, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அருமையான தேவ பிள்ளைகளே, இனிமே பழைதாய் போன சத்ரு நம்முடைய வஸ்திரங்களை, நம்முடைய காரியங்களை பழைதாய் போன வஸ்திரங்களை அல்ல. காரணம், நம்முடைய மணவாளனாகிய இயேசு சீக்கிரத்திலே வரப்போகிறார். மணவாட்டிகளாய் அந்த அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொண்டவர்களாய், ரட்சிப்பின் வஸ்திரங்களை, நீதியின் சால்வையை, பரிசுத்த வஸ்திரங்களை உடுத்தி கொண்டவர்களாய், தேவனுக்குள் பிரவேசிக்கிறவர்களாய். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எருசலேமே உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் மறுபடியுமாய் அந்த எருசலேம் நகரம் கட்டப்படும். சீயோன் உண்மையாகவே தேவனுடைய வாசஸ்தலம், எருசலேம் தேவனுடைய நகரம். உண்மையாகவே சீயோன் குமாரத்திகளே, கர்த்தருடைய வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். ஆமென் சொல்வோமே, அல்லேலூயா. எருசலேமே உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள். காரணம், ராஜாதி ராஜாவாய் மணவாளனாய் சீக்கிரமாய் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தை நோக்கி வரப்போகிறார். அலங்கார வஸ்திரங்கள், திருமணத்திற்குரிய அந்த அலங்கார வஸ்திரங்களை உடுத்துக்கொண்டு ஆயத்தமுள்ளவர்களாய் கர்த்தருக்கென்று காத்திருங்கள். காரணம் என்னவென்றால், கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுது, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இந்த பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் பாருங்க, எருசலேம் இந்த நகரத்தை சிறைபிடித்து கொண்டு சுட்டெரித்து விட்டு போய்விட்டான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, ஒருவேளை கடந்த 9 மாதங்களிலே எந்தவித அசுத்தன், எந்த விதமான விருத்த சேதனம் இல்லாதவன், கர்த்தருக்கு புறஜாதியான ஜனங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்கள் உங்களை ஒருவேளை உங்களை துன்பப்படுத்தி இருந்தால், சேதப்படுத்தி இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை இந்த 10வது மாதத்திலே சொல்லுகிற காரியம், உண்மையாகவே விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை. ஆமென் சொல்வோமே, அல்லேலூயா. உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை அருமையான தேவ பிள்ளைகள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் யாரும் உங்களை தொட முடியாது. உன்னிடத்துல உன் வீட்டில் அருக கூட அவனால போவதற்கு இனிமே அவனுக்கு அதிகாரம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் வருவதற்கான எல்லா காரியங்களையும் கர்த்தர் தடுத்து போட்டார், முற்றிலுமாய் நிர்மூலமாக்கி விட்டார். அருமையா இந்த 10வது மாதத்திலே கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு சொல்லுகிற காரியம், நம்முடைய வல்லமையை எழும்பு எழும்பு, கர்த்தருக்குள் நாம் எழும்பி பிரகாசிக்கிற, தேவனுக்குள் நாம் எழும்பி கர்த்தருடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாய் கர்த்தருக்குள் அனுதினமும் வாழ்வோம். ஆமென் சொல்லுவோமே, ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். இந்த 10வது மாதத்துல மாத்திரமல்ல, தொடர்ந்து வருகிற நாட்களிலே கர்த்தருடைய வல்லமையிலே பலப்படுகிறவர்களாய், இந்த ராஜாதி ராஜா இயேசுவுக்கு ஆயத்தப்படுகிற, உண்மையாகவே மணவாளனாய் இயேசு கிறிஸ்துக்கு எதிர்படுகிறவர்களாய் கர்த்தருக்கென்று பலப்படுவோம், அவருக்குள் நிலைத்திருப்போம். நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். காலவேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்புகிறார், பலப்படுத்துகிறார். எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள். எல்லா சத்துரு உண்டு பண்ணின பழையதாய் கிழிந்து போன ஆடைகளை உரிந்து போடு, அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொண்டவர் மணவாளனாகிய அந்த இயேசுவுக்கு ஆயத்தப்படுகிறவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு பலத்த கிரியைகள் கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இயேசப்பா, அவர் குடும்பத்தில் கர்த்தர் இன்றைக்கு ஒரு பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்யும். வல்லமை பொழுதை பாய்ந்து சென்று கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக எல்லா சத்ருவின் ஆவிகள் நிர்மூலமாகட்டும். எல்லா துஷ்டனின் ஆவிகள், விருத்த சேதனம் இல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தருடைய ஆவியானவர் என்பன இன்றைக்கு அவர்களை குணப்படுத்தும், தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து பலப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள் வந்து, கர்த்தருடைய அந்த வல்லமை இன்றைக்கு தரித்து கொண்டார். இன்றைக்கு ஒரு புதிய விடுதலை, புதிய சமாதானம், புதிய பலன், புதிய வல்லமை உங்களுக்குள் பாய்ந்து சென்று கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தருக்குள் பலம். கர்த்தருக்கென்று நிச்சயமாக அவருக்குள் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக் கொண்டவர்களாய் தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். கர்த்தர் பலத்த கிரியைகளை உங்களுக்குள்ளே செய்யும். ஆமென். விசுவாசிங்கள், கர்த்தருக்குள் பலம். God bless you. Amen.